அன்பானவர்களே, ஆறாவது பூனை பூனை கட்டில் அடியில் குட்டி போட்டிருக்கு. எனக்கு பூனை நான் நிறைய நான் ஏகப்பட்ட பருவ நான் I'm a bed, நான் அதை பற்றி வேண்டாம். ஆறாவது யூடியூப்பில் ஒரு தம்பி, ஆமாம் ஆமாம் தாத்தா ப்ளீஸ் தாத்தா, எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுறாங்க, நாலு வியூஸ் தான் அஞ்சு வியூஸ் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு ஆமாம் வீடியோ போடுறது நீ நிறுத்திடாத தாத்தா. நான் தொடர்ந்து பார்க்குறேன் தாத்தா, உன் வீடியோ நீ போட்ட நாள்லேருந்து இன்ன வரைக்கும் நான் உன் வீடியோ பார்த்துன்னுக்கிறேன் தாத்தா. ப்ளீஸ் தாத்தா, கழுவி ஊற்றுனா அவன் எல்லாம் கழுவி ஊற்றுவான், உனக்கு தெரியாதா தாத்தா? அதுக்காக தயவு செஞ்சு வீடியோ போடுறது மட்டும் நிறுத்திடாத தாத்தா அப்படி சொல்லிட்டு ரொம்ப நான் நிறைய டைம் அடைச்சி இதெல்லாம் என்னையா ஒரு வேலை. ஆமாம், ஈவெண்ட்டை கேமராவை தூக்கணுமா, கேமரா பேக் எடுத்துமா, பசங்களை கூப்பிட்டுமா, ஈவெண்ட்டு போகணுமா, ஆர்டரை பார்த்துமா, காசை பார்த்துமான்னு போவானே. இது ஒரு மயிறு வேலை, வீடியோ போடுறது மயிரை போடுறதுன்னு சொல்லிட்டு நான் நிறைய ஃபீல் பண்ணுவேன். ஆனால் அந்த தம்பி இந்த மாதிரிலாம் கேட்கும்போது சரி போடும், காசா பணமா ஜாலிக்கு தானே போடுறோம் அப்படின்ட்டு நான் போடுறேன் தம்பி, உனக்காக நான் தொடர்ந்து போடுறேன்.